அல்ல பூனா பாட்டா போடுறா.
காலை வணக்கம் ஐயா எல்லாருக்கும்.
வணக்கம்டா மாப்பிள்ளை.
இன்றைக்கி நம்ம பஸ்ஸை கொண்டு போய் mechanic shop la விடணும். அதுக்கு நம்ம பங்காளி இருக்கானான்னு போய் பார்க்கலாம் வாங்க. பங்காளியை போய் அப்படியே கூப்பிட்டு வரும்போது டீ சாப்பிட்டுல டீ. பங்காளி இந்த பஸ்ஸு தான் ஓட்டுறாரு. பஸ்ஸில் போய் பார்க்கலாம் பங்காளி. ஓ காளி இருக்காயா?
சாலா நீ யாருடா?
ஓ ஹெட்ஃபோன் கேட் போட்டு இதை பாட்டு கேட்டுட்டு இருக்க போது முன்னாடி போய் பார்க்கலாம். ம் அதெல்லாம் காணாமையா. பங்காளி இங்கேயே போயிட்டாரு. நம்ம போகலாம், நம்ம தான் எடுத்துகிட்டு போகணும். போய் mechanic shop la கொஞ்சம் பஸ்ஸு வேலை பார்க்கணும். காளி லுக்கு வாரியா, இங்கேருந்து பார்க்க எப்படி இருக்குது வாரியா. காளி நம்ம பஸ்ஸு அழகோ அழகு, நம்ம கண்ணே வெட்டுமையா. நீ சுற்று போடணுமையா. நீ பஸ் எடுத்துகிட்டு போகலாம் சம்முண்டு போய் mechanic shop la விட்டுட்டு சம்முண்டு வரலாம். போகலாம். பங்காளியை கூப்பிட்டு போகலான்னா பங்காளி வேறு காணோம். சரி நம்மளே போய் விட்டு போட்டு வரலாம் பஸ்ஸை. யார் விட்டா என்ன, பஸ்ஸு mechanic shop la விட்டுருவோம். வரும்போது நடந்து வரணும். பங்காளி இருந்தாங்கன்னா வண்டி ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அங்கே போயிட்டு. சின்ன பசங்க வேறு நம்ம பஸ்ஸை பார்த்து குதிக்கிறானுங்க. சரி வரோம் பாவம், எப்பயுமே குதிச்சுட்டு இருக்க, இந்த தடவை நம்ம போகலாம். போய் பையங்களுக்கு கொஞ்சம் அதில் இருக்கணும். என்ன தம்பி நம்ம R L D travels எப்படி இருக்கு? அண்ணே உங்கள் பஸ் தானே பெரிய ஃபேன்னு.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
சரிப்பா ரோட்டை விட்டு கீழே இறங்கக்கூடாது சரியா? இங்கே பார்த்து பேசுங்கடா, எங்கடா பார்க்குறீங்க? சரி நம்ம ஒரு ஸ்டெப்பை போட்டு போகலாம். இப்படியே மூமெண்ட்டு வாயா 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 வாயா
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற.
இந்த மாதிரி இருக்குது ஸ்டெப்பு. ரோட்டை விட்டு இறங்கிடக்கூடாதுடா, பார்த்து பத்திரமா இருக்கணும். சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நீங்களே ட்ராவல்ஸ் வைக்கணுமா வச்சுக்கலாம். இன்னைக்கு எடுத்து சரி பார்த்துடா, ரோட்டை விட்டு இறங்கிடாதேனுங்க. இறங்கி நம்ம ஓட்டாரில் போகக்கூடாது. அப்புறம் பஸ்ஸுக்கான அப்புறம் அடிச்சு வைக்கிறோன்னு. எல்லா டிரைவரும் நம்மளே மாதிரி கண்ட்ரோலாக இருக்க மாட்டானுங்க. இங்கேருந்து என்ன ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வரும் mechanic shop. கொண்டு போய் விட்டுட்டு கொஞ்சம் சர்வீஸு விடணும். சர்வீஸு விட்டுட்டு நம்ம ஓட்டாரில் வந்துட வேண்டியது. ஐயோ டே ஓரமாகத்தையும் போங்களேன்டா. ரைட் எடுக்கணும். Right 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 right. தள்ள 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 சம்முன்னு போயிட்டுருக்கோம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டிரைவிங்கை பற்றி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடயே பெல் ஐக்கனையும் தட்டி விட்ருங்க. பத்தே நம்ம போடுற வீடியோலாம் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லிடுங்க.
Namma bus எப்பவுமே ஜம்முன்னு இருக்கும். பஸ்ஸு லுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. ஆர்எல்டினாலே அழகுதே, அழகுனாலே ஆர்எல்டி தான். ஏன்னா அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுவோம். பாருங்கள், சின்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம போய் mechanic shop விட்டு நம்ம பஸ்ஸை பார்த்துக்குவோம். சுத்த குழந்த மாதிரி பார்த்துக்குவோங்க. ஏன்னா பஸ்ஸுனால் நமக்கு அவ்வளோ அவசரங்க. யாருக்கே பஸ்ஸுனால் பிடிக்காது? சின்ன வயசுலேருந்து எல்லாத்துக்கும் பஸ்ஸுனால் பிடிக்கும். அதே மாதிரி தான் ஒரு சின்ன விஷயம் கூட வேண்ட விட மாட்டோங்க. இப்படி பார்த்து பார்த்து ஓட்டுவோம். டிரைவிங்னாலே நாங்கள் தான் நாங்கள் தான் டிரைவிங்கே அந்த லெவலுக்கு இப்போ பாருங்கள். நீங்கள் பாருங்கள், ஏதாச்சும் ஒரு இதில் இது கொண்டு போய் சாத்தி பார்த்துருக்கீங்களா? வரும்போது ஏதோ கார்காரன் வந்துட்டே கூடல, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓ அப்படித்தான்
சோலி முடிச்சு.
சொல்லணும்னு வந்தால் எங்கே சொல்ல விட்றானுங்க, கண்ட்ரோல் கிடைக்க மாட்டேங்குது. அப்படி சொல்ல ஆசைதான். சரிங்க, இந்த வீடியோலாம் கட் பண்ணலைங்க உங்களுக்கோசரம். எல்லாத்தையும் ஜம்முன்னு ஓட்டாச்சு. திடீர்னு வந்துட்டியா பச்சை லாரி, பச்சை வண்டிக்காரா திடீர்னு உள்ளே வந்துட்டேடா. சரி நம்ம போகலாம். டக்குன்னு போகணும் மெக்கானிக் ஷாப்பு. இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் விட்டுட்டு வீட்டுக்கு வேறு போகணும். ஒரே டைம் ஆச்சு. அவன் நிப்பாட்டு நின்றா பச்சை வண்டிக்காரா உன்னை தரையோட தரையை ஒட்டி விட்டுருவோம்டா. ஐயோ போலீஸ் வேறு வந்துருமா அடுத்தது.
என்ன பழக்கம் அண்ணா இது? ஆ? என்ன பழக்கம் இது?
டக்குன்னு கிளம்பிட வேண்டியது. ஓரமான்ட்டு போய் பேசுகிறான் போடா பச்சை வண்டிக்காரன். பச்சை வண்டிக்காரனுக்கு திமிரு அதிகமாக போச்சு. நம்ம ஆர்எல்டி travels எப்படின்னு தெரியாதாட்டு தெரியுது அவங்களுக்கு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க எல்லோரும். வீடியோலாம் எப்படி, டிரைவிங்லாம் எப்படின்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். எல்லோரும் லைக்கை தட்டி விடுங்க, எல்லாமே சொல்லுங்கள். பற்றி நம்ம நமக்கு ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும், நம்ம டிரைவிங்க்கு ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும். செம்மண்டு இங்கே ஏதோ வந்துருச்சு மெக்கானிக் ஷாப். சாரிடா தண்ணி வண்டிக்காரா, சரி நில்லு நான் போய்க்கிறேன். நில்றா டே நில்லு, போகிறோம் அதுக்குள்ளே போகிறேன். மெக்கானிக் ஷாப்பே வந்துருச்சு. இனி நமக்கு என்ன, இங்கே விடலாமா அங்கே விடலாமா? சரி அங்கேயே போய் விடலாம். விட்டாத்து நல்லாயிருக்கும். இங்கே அப்போ ரிவர்ஸ் எடுக்க நல்லாயிருக்கும், ஆர்டர் ஆடலாக இருக்கும் நம்ம பஸ் எடுக்க. ஆ வாங்கடா டே, யாரையும் காணோம். சரி நம்ம ரிவர்ஸ் எடுத்து நிப்பாட்டி வச்சுட்டு போயிடலாம். அச்சோ
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
காரில் அடிச்சிட்டானுங்க. ஐயோ வரதுக்குள்ளே போயிடுவானுங்க.
லெவலில் யாரையும் காணோம். நம்ம இறங்கி போய் பார்க்கலாம் மெக்கானிக்கல் இருக்காரான்னு. மெக்கானிக் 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 மேமாடியில் இது இருக்க போகிற ஏரியா சியூசிஏயா? மேமாடி போக முடியல. ம் போக முடியாது. அடுத்தது இந்த சைடு பார்க்கலாம். இப்படி போய் பார்க்கலாம், இப்படி போகலாம். வா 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 வா. கார்லாம் நிற்கிது. இன்னும் இன்னும் ஸ்டாக்லேயே இவ்வளோ கார் நிற்கிது. திரும்ப இதே இடத்துக்கே வரோமா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
சுற்றி சுற்றி வந்தீக அந்த மாதிரி இருக்குது. நம்ம பஸ்ஸு பாருங்கள், இப்படி தக தகன்னு மின்னுதியா. வர வழியில ஏதோ அடிபட்டுருச்சு. உட்காரலாமா இங்கே? வேணாம், நம்ம உட்கார்றதுக்குலாம் டைம் இல்லை. நம்ம போகலாம். போய் நம்ம பஸ்ஸை விட்டுட்டு நம்ம கால் பண்ணி சொல்லிக்கலாம் மெக்கானிக்கு. டிராஃபிக் ஆயிடுச்சோ தண்ணி வண்டிக்காரனால. ஐயோ, ஒரே இல்லை, நம்மளை பார்த்தானா அவ்வளோது அவ்வளோது. சரிங்க, பாய் பாய். லைக்.
நன்றி நன்றி நன்றி.